ஸூரா அஸ்ஸுமர் அத்தியாயம் 39, மொத்த வசனங்கள் 75. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். இது மிகைத்தவனும் ஞான மிக்கோனுமாகிய அல்லாஹுவிடமிருந்து அருளப்பட்ட வேதம். நபியே, உண்மையை உள்ளடக்கிய இவ்வேதத்தை உம்மிடம் நாம் அருளியுள்ளோம். எனவே வணக்கத்தை உள தூய்மையுடன் அல்லாஹுவுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனை வணங்குவீராக. கவனத்தில் கொள்க, தூய இம்மார்க்கம் அல்லாஹுவுக்கே உரியது. அவனையன்றி பாதுகாவலர்களை ஏற்படுத்திக் கொண்டோர் அல்லாஹுவிடம் எங்களை மிகவும் நெருக்கமாக்குவார்கள் என்பதற்காகவே தவிர இவர்களை வணங்கவில்லை என்று கூறுகின்றனர். அவர்கள் முரண்பட்டது பற்றி அவர்களிடையே அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். தன்னை மறுக்கும் பொய்யனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ் மகனை ஏற்படுத்த நினைத்திருந்தால் தான் படைத்தவற்றில் தான் நாடியதை எடுத்துக் கொண்டிருப்பான். அவன் தூயவன், அவனே அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹ். தக்க காரணத்துடனேயே வானங்களையும் பூமியையும் அவன் படைத்தான். பகலின் மீது இரவை சுருட்டுகிறான், இரவின் மீது பகலை சுருட்டுகிறான். சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட காலகட்டம் வரை ஓடும். கவனத்தில் கொள்க, அவனே மிகைத்தவன், மன்னிப்பவன். உங்களை ஒரே ஒருவரிலிருந்து அவன் படைத்தான். பின்னர் அவரிலிருந்து அவரது ஜோடியை படைத்தான். கால்நடைகளில் பலியிடத்தக்கதாக 8 ஜோடிகளை உங்களுக்காக இறக்கினான். உங்கள் அன்னையரின் வயிறுகளில் ஒரு படைப்புக்கு பின் இன்னொரு படைப்பாக 3 இருள்களில் உங்களை படைக்கிறான். அவனே அல்லாஹ், உங்கள் இறைவன். அவனுக்கே அதிகாரம் உள்ளது. அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. எங்கே நீங்கள் திசை திருப்பப்படுகின்றீர்கள்? நீங்கள் ஏக இறைவனை மறுத்தால் அல்லாஹ் உங்களை விட்டும் தேவைகளற்றவன். அவன் தனது அடியார்களிடம் மறுப்பை புரிந்து கொள்ள மாட்டான். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களிடம் அதை பொருந்திக் கொள்வான். ஒருவர் மற்றவரின் சுமையை சுமக்க மாட்டார். பின்னர் உங்கள் மீளுதல் உங்கள் இறைவனிடமே உள்ளது. நீங்கள் செய்து கொண்டிருந்ததை அவன் உங்களுக்கு அறிவிப்பான். உள்ளங்களில் உள்ளதை அவன் அறிந்தவன். மனிதனுக்கு ஒரு தீங்கு ஏற்படுமானால் தனது இறைவனிடம் சரணடைந்தவனாக அவனை அழைக்கிறான். பின்னர் இறைவன் தனது அருட்கொடையை வழங்கும் போது முன்னர் எதற்காக பிரார்த்தித்தானோ அதை அவன் மறந்து விடுகிறான். அல்லாஹுவின் பாதையை விட்டு வழிகெடுப்பதற்காக அவனுக்கு இணை கற்பிக்கிறான். உனது இறை மறுப்பில் சிறிது காலம் சுகம் அனுபவித்துக் கொள், நீ நரகவாசிகளைச் சேர்ந்தவன் என கூறுவீராக. இரவு நேரங்களில் சஜதா செய்தவராகவும் நின்றவராகவும் மறுமையை பயந்து தனது இறைவனின் அருளை எதிர்பார்த்தவராகவும் வணங்கிக் கொண்டிருப்பவரா அல்லது அவ்வாறு இல்லாதவரா? அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா என்று கேட்பீராக. அறிவுடையோர்தான் நல்லறிவு பெறுவார்கள். நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களே, உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். இவ்வுலகில் நன்மை செய்தோருக்கு நன்மையே உள்ளது. அல்லாஹுவின் பூமி விசாலமானது. பொறுமையாளர்களுக்கு கணக்கின்றி கூலி வழங்கப்படும் என்று இறைவன் கூறுவதை தெரிவிப்பீராக. வணக்கத்தை உள தூய்மையுடன் அல்லாஹுவுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனை நான் வணங்க வேண்டுமென கட்டளையிடப்பட்டுள்ளேன். முஸ்லிம்களில் முதலாமவனாக நான் ஆக வேண்டுமெனவும் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என கூறுவீராக. என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளில் வேதனைக்கு அஞ்சுகிறேன் என்றும் கூறுவீராக. உள தூய்மையுடன் எனது வணக்கத்தை அல்லாஹுவுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனையே வணங்குவேன். அவனையன்றி நீங்கள் நாடியதை வணங்குங்கள் என கூறுவீராக. கியாமத் நாளில் தமக்கும் தமது குடும்பத்தினருக்கும் நட்டத்தை ஏற்படுத்தியோரே உண்மையில் நட்டம் அடைந்தவர்கள். கவனத்தில் கொள்க, இதுவே தெளிவான நட்டம் என கூறுவீராக. அவர்களுக்கு மேற்புறம் நெருப்பினாலான தட்டுக்கள் இருக்கும், கீழ்ப்புறமும் தட்டுக்கள் இருக்கும். இதன் மூலம் அல்லாஹ் தனது அடியார்களை அச்சுறுத்துகிறான். என் அடியார்களே, எனக்கு அஞ்சுங்கள். யார் தீய சக்திகளை வணங்குவதை தவிர்த்து கொண்டு அல்லாஹுவை நோக்கி திரும்புகிறாரோ அவர்களுக்கு நற்செய்தி உள்ளது. எனவே எனது அடியார்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. அவர்கள் சொல்லை செவிமடுத்து அதில் அழகானதை பின்பற்றுவார்கள். அவர்களுக்கே அல்லாஹ் நேர்வழி காட்டினான். அவர்களே அறிவுடையவர்கள். யாருக்கு எதிராக வேதனை பற்றிய கட்டளை உறுதியாகிவிட்டதோ அவனா சொர்க்கம் செல்வான்? நரகத்தில் உள்ளவனை நீர் விடுவிப்பீரா? மாறாக தமது இறைவனை அஞ்சியோருக்கு மாளிகைகளுக்கு மேல் எழுப்பப்பட்ட மாளிகைகள் உள்ளன. அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். இது அல்லாஹுவின் வாக்குறுதி. அல்லாஹ் வாக்குறுதியை மீறமாட்டான். அல்லாஹ் வானத்திலிருந்து நீரை இறக்கி அதை பூமியில் ஊற்றுக்களாக ஓடச் செய்கிறான் என்பதை நீர் அறியவில்லையா? பின்னர் அதன் மூலம் மாறுபட்ட நிறங்களை கொண்ட பயிர்களை வெளிப்படுத்துகிறான். பின்னர் அது காய்ந்து மஞ்சள் நிறமாக ஆவதை காண்கிறீர். பின்னர் அதை சருகுகளாக ஆக்குகிறான். அறிவுடையோருக்கு இதில் அறிவுரை உள்ளது. யாருடைய உள்ளத்தை Islam த்திற்காக அல்லாஹ் விரிவடையச் செய்துவிட்டானோ அவரா வழிகட்டவர்? அவர் தமது இறைவனிடமிருந்து கிடைத்த ஒளியில் இருக்கிறார். இறைவனை நினைப்பதை விட்டு உள்ளங்கள் இறுகி போனவர்களுக்கு கேடுதான். அவர்களே தெளிவான வழிகேட்டில் இருப்பவர்கள். அழகிய செய்தியை அல்லாஹுவே அருளினான். அது திரும்ப திரும்ப கூறப்பட்டதாகவும் ஒன்றையொன்று ஒத்த வேதமாகவும் உள்ளது. தமது இறைவனை அஞ்சுவோரின் தோள்கள் இதனால் சிலிர்த்து விடுகின்றன. பின்னர் அவர்களின் தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹுவை நினைப்பதற்காக மென்மையடைகின்றன. இதுவே அல்லாஹுவின் நேர்வழி. இதன் மூலம் தான் நாடியோருக்கு அவன் நேர்வழி காட்டுகிறான். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவனுக்கு வழிகாட்டுபவன் இல்லை. யார் தமது முகத்தை கியாமத்தின் நாளின் தீய வேதனையிலிருந்து காத்துக் கொள்கிறாரோ அவரா நரகில் நுழைவார். நீங்கள் செய்ததை சுவையுங்கள் என்று அநீதி இழைத்தோருக்கு கூறப்படும். அவர்களுக்கு முன் சென்றோரும் இறை செய்திகளை பொய்யென கருதினர். எனவே அவர்கள் உணராத வகையில் அவர்களுக்கு வேதனை வந்தது. அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையில் அல்லாஹ் இழிவை சுவைக்கச் செய்தான். மறுமையின் வேதனைதான் மிகப்பெரியது. அவர்கள் அறிய வேண்டாமா? அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக இந்த Quran இல் மனிதர்களுக்காக ஒவ்வொரு முன்னுதாரணத்தையும் கூறியுள்ளோம். அவர்கள் நம்மை அஞ்சுவதற்காக அரபு மொழியில் எவ்வித கோணலும் இல்லாத Quran ஐ அருளினோம். ஒரு அடிமை மனிதனை அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான். அவனுக்கு உரிமையாளர்களாக மாறுபட்ட கருத்துடைய பல பங்காளிகள் உள்ளனர். இன்னொரு மனிதனையும் உதாரணமாக கூறுகிறான். அவன் ஒரு மனிதனுக்கு மட்டுமே உடையவன். இவ்விருவரும் உதாரணத்தால் சமமானவர்களா? எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. எனினும் அவர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். நபியே, நீர் மரணிப்பவரே, அவர்களும் மரணிப்போரே. பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனிடம் கியாமத்து நாளில் வழக்குரைப்பீர்கள். அல்லாஹுவின் மீது பொய்யுரைத்து தன்னிடம் வந்த உண்மையை பொய்யென கருதியவனை விட அநீதி இழைத்தவன் யார்? ஏக இறைவனை மறுப்போருக்கு நரகத்தில் ஒதுங்குமிடம் இல்லையா? உண்மையை கொண்டு வந்தவரும் அதை உண்மைப்படுத்துபவருமே இறைவனை அஞ்சுபவர்கள். அவர்கள் விரும்பியவை அவர்களின் இறைவனிடம் அவர்களுக்கு உண்டு. நன்மை செய்வோருக்கு இதுவே கூலி. அவர்கள் செய்த தீமைகளை அவர்களை விட்டும் அல்லாஹ் நீக்குவான். அவர்கள் செய்து வந்த நன்மைக்காக அவர்களுக்கு அவர்களின் கூலியை கொடுப்பான். தனது அடியாருக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? அவன் அல்லாதோரை பற்றி அவர்கள் உம்மை அச்சுறுத்துகின்றனர். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டானோ அவருக்கு நேர்வழி காட்டுபவன் இல்லை. அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுகிறானோ அவரை வழிகெடுப்பவன் இல்லை. அல்லாஹ் மிகைத்தவனாகவும் தண்டிப்பவனாகவும் இல்லையா? வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால் அல்லாஹ் என்று கூறுவார்கள். அல்லாஹுவை அன்றி நீங்கள் பிரார்த்திப்பவற்றை பற்றி கூறுங்கள் என்று கேட்பீராக. அல்லாஹ் எனக்கு ஒரு தீங்கை நாடினால் அவனது தீங்கை அவர்கள் நீக்கி விடுவார்களா? அல்லது அவன் எனக்கு அருளை நாடினால் அவர்கள் அவனது அருளை தடுப்பவர்களா? அல்லாஹ் எனக்கு போதும், சார்ந்திருப்போர் அவனையே சார்ந்திருப்பார்கள் என்று கூறுவீராக. என் சமுதாயமே, உங்கள் வழியிலேயே செயல்படுங்கள், நானும் செயல்படுகிறேன். யாருக்கு இழிவு தரும் வேதனை கிடைக்கும், யார் மீது நிலையான வேதனை இறங்கும் என்பதை பின்னர் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறுவீராக. மனிதர்களுக்காக உண்மையை உள்ளடக்கிய இவ்வேதத்தை நாம் உமக்கு அருளினோம். நேர்வழி பெற்றவர் தமக்காகவே நேர்வழி பெறுகிறார். வழி கெடுபவர் தமக்கு எதிராகவே வழி கெடுகிறார். நபியே, நீர் அவர்களுக்கு பொறுப்பாளர் அல்லர். உயிர்களை அவை மரணிக்கும் நேரத்திலும் மரணிக்காதவற்றை அவற்றின் உறக்கத்திலும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். எதற்கு மரணத்தை விதித்து விட்டானோ அதை தனது கைவசத்தில் வைத்துக் கொண்டு மற்றதை குறிப்பிட்ட காலம் வரை விட்டு விடுகிறான். சிந்திக்கின்ற மக்களுக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அல்லாஹுவை அன்றி பரிந்துரை செய்வோரை அவர்கள் கற்பனை செய்து கொண்டார்களா? அவர்கள் எந்த பொருளுக்கும் உரிமையற்றவர்களாகவும் விளங்காதவர்களாகவும் இருந்தாலுமா என்று கேட்பீராக. பரிந்துரைகள் அனைத்தும் அல்லாஹுவுக்கே என்று கூறுவீராக. வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அவனுக்கே உரியது. பின்னர் அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அல்லாஹ் மட்டும் குறிப்பிடப்படும் போது மறுமையை நம்பாதோரின் உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன. அவனல்லாதோர் குறிப்பிடப்பட்டால் உடனே அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். அல்லாஹுவே வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிந்தவனே. உனது அடியார்கள் முரண்பட்ட விஷயத்தில் நீயே அவர்களிடையே தீர்ப்பு வழங்குவாய் என்று கூறுவீராக. அநீதி இழைத்தோருக்கு பூமியில் உள்ளவை அனைத்தும் அத்துடன் அது போன்ற இன்னொரு மடங்கும் இருக்குமானால் கியாமத்தின் நாளில் தீய வேதனைக்கு ஈடாக கொடுப்பார்கள். அவர்கள் எண்ணி பார்க்காதவை அல்லாஹுவிடமிருந்து அவர்களுக்கு வெளிப்படும். அவர்கள் செய்த தீயவை அவர்களுக்கு வெளிப்படும். அவர்கள் எதை கேலி செய்து கொண்டிருந்தார்களோ அது அவர்களை சூழ்ந்து கொள்ளும். மனிதனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படுமானால் நம்மை அழைக்கிறான். பின்னர் நாம் அவனுக்கு நமது அருட்கொடையை வழங்கினால் எனது அறிவால் இது எனக்கு தரப்பட்டது என கூறுகிறான். அவ்வாறல்ல, அது ஒரு சோதனை. எனினும் அவர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். அவர்களுக்கு முன் சென்றோரும் இதையே கூறினர். அவர்கள் உழைத்தது அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. அவர்கள் செய்த தீவினைகள் அவர்களை பிடித்தன. இவர்கள் செய்த தீவினைகள் இவர்களில் அநீதி இழைத்தோரை பிடிக்கும். இவர்கள் வெல்வோராக இல்லை. தான் நாடியோருக்கு செல்வத்தை தாராளமாகவும் குறைத்தும் அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. தமக்கு எதிராக வரம்பு மீறிய எனது அடியார்களே, அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் கூறுவதை தெரிவிப்பீராக. உங்களுக்கு வேதனை வந்து உங்களுக்கு உதவி செய்யப்படாத நிலை வருவதற்கு முன் உங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டு அவனிடமே திரும்புங்கள். நீங்கள் அறியாத நிலையில் திடீரென்று உங்களிடம் வேதனை வருவதற்கு முன்னரும் அல்லாஹுவின் கடமையில் நான் குறை வைத்ததற்காக எனக்கு கேடுதான், நான் கேலி செய்தவனாகி விட்டேனே என்று எவரும் கூறுவதற்கு முன்னரும் அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் அவனை அஞ்சுவோரில் ஆகியிருப்பேனே என்று கூறுவதற்கு முன்னரும் வேதனையை காணும் நேரத்தில் திரும்புதல் எனக்கு இருந்தால் நல்லோரில் ஆகியிருப்பேனே என்று கூறுவதற்கு முன்னரும் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்ட அழகானதை பின்பற்றுங்கள். மாறாக உன்னிடம் எனது வசனங்கள் வந்தன, அவற்றை நீ பொய்யென கருதினாய், ஆணவம் கொண்டாய், என்னை மறுப்பவனாக இருந்தாய் என கூறப்படும். அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டு கட்டியோரின் முகங்களை கருப்பாக கியாமத்தின் நாளில் காண்பீர். ஆணவம் கொண்டோருக்கு நரகத்தில் தங்குமிடம் இல்லையா? தன்னை அஞ்சியோரை வெற்றி பெறச் செய்து அல்லாஹ் காப்பாற்றுவான். அவர்களுக்கு தீங்கு ஏற்படாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன், அவன் ஒவ்வொரு பொருளுக்கும் பொறுப்பாளன். வானங்கள் மற்றும் பூமியின் திறவுகோள்கள் அவனுக்கே உரியன. அல்லாஹுவின் வசனங்களை மறுப்பவர்களே நட்டமடைந்தவர்கள். அறியாதவர்களே, அல்லாஹ் அல்லாததை நான் வணங்க வேண்டுமென்றா எனக்கு கட்டளையிடுகிறீர்கள் என கேட்பீராக. நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்துவிடும், நீர் நட்டமடைந்தவராவீர். மாறாக அல்லாஹுவையே வணங்குவீராக, நன்றி செலுத்துவோரில் ஆவீராக என்று நபியே உமக்கும் உமக்கு முன் சென்றோருக்கும் தூதுச் செய்தி அறிவிக்கப்பட்டது. அல்லாஹுவை அவனது கண்ணியத்துக்கு ஏற்ப அவர்கள் கண்ணியப்படுத்தவில்லை. கியாமத்து நாளில் பூமி முழுவதும் அவனது ஒரு கைப்பிடிக்குள் அடங்கும். வானங்கள் அவனது வலது கையில் சுருட்டப்பட்டிருக்கும். அவன் தூயவன். அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் அவன் உயர்ந்தவன். சூர் ஊதப்படும். அல்லாஹ் நாடியோரைத் தவிர வானங்களிலும் பூமியிலும் இருப்போர் அப்போது மூர்ச்சையாவார்கள். பின்னர் மீண்டும் ஒரு முறை அது ஊதப்படும். உடனே அவர்கள் எழுந்து பார்ப்பார்கள். பூமி தனது இறைவனின் ஒளியால் பிரகாசிக்கும். பதிவு புத்தகம் முன்வைக்கப்படும். நபிமார்களும் சாட்சிகளும் கொண்டு வரப்படுவார்கள். அவர்களிடையே நியாயமாக தீர்ப்பு வழங்கப்படும். அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் செய்தவை முழுமையாக வழங்கப்படும். அவர்கள் செய்வதை அவன் நன்கு அறிந்தவன்.
ஏக இறைவனை மறுத்தோர் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு ஓட்டிச் செல்லப்படுவார்கள். அவர்கள் அங்கே வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். உங்கள் இறைவனின் வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதர்கள் உங்களிலிருந்தே உங்களுக்கு வரவில்லையா? இந்த நாளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும் என்பதை உங்களுக்கு அவர்கள் எச்சரிக்கவில்லையா என்று அதன் காவலர்கள் கேட்பார்கள். அதற்கு அவர்கள் ஆம் என்பார்கள். எனினும் ஏக இறைவனை மறுப்போருக்கு வேதனை என்ற கட்டளை உறுதியாகிவிட்டது. நரகத்தின் வாசல்களில் நுழையுங்கள் என்று கூறப்படும். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். பெருமை அடித்தோரின் தங்குமிடம் மிகவும் கெட்டது. தமது இறைவனை அஞ்சியோர் சொர்க்கத்திற்கு கூட்டம் கூட்டமாக ஓட்டிச் செல்லப்படுவார்கள். முடிவில் அதன் வாசல்கள் திறக்கப்பட்டு அவர்கள் அங்கே வந்ததும் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், நிரந்தரமாக இருக்கும் நிலையில் இதில் நுழையுங்கள் என அதன் காவலர்கள் அவர்களிடம் கூறுவார்கள். அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும். அவன் தனது வாக்குறுதியை எங்களுக்கு உண்மைப்படுத்திவிட்டான். சொர்க்கத்தில் நாங்கள் விரும்பியவாறு தங்கிட இப்பூமியை எங்களுக்கு உடைமையாக்கினான். உழைத்தோரின் கூலி நல்லதாகவே இருக்கிறது என்று அவர்கள் கூறுவார்கள். வானவர்கள் தமது இறைவனை போற்றி புகழ்ந்து அரிசை சுற்றி வருவதை நீர் காண்பீர். அவர்களுக்கு இடையே நியாய தீர்ப்பு வழங்கப்படும். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும் என்று கூறப்படும்.